வணக்கம் மக்களே. சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்க மாதிரியே 18 படிகளோட நம்ம நாமக்கல்லையும் ஐயப்பன் கோயில் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம திருச்செங்கோடு பக்கத்துல கோழிக்கால் நத்தம் அப்படின்ற பிளேஸ்ல சண்முகபுரத்துல அமைஞ்சிருக்கிறது இந்த சண்முகபுர சபரிமலை ஐயப்பன் டெம்பிள். கடந்த வைகாசி மாசம் தான் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்திருக்குங்க. சபரிமலையில இருக்கிற ஐயப்பன் கோவில் மாதிரியே 18 படிகளோட கீழே 18ஆம் படி கருப்புசாமி கருப்பாய் கோவிலும் ஸ்ரீ கடுத்தசாமி கோவிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல விநாயகர், சிவன், முருகன், தட்சிணாமூர்த்தி, மஞ்சமாதா, நாகராஜா இந்த ஆலயங்களும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல சபரிமலையின் ஐயப்பன் கோவில் மாதிரியே ஒவ்வொரு தமிழ் மாசத்துலயும் ஃபர்ஸ்ட் 5 நாளைக்கு இந்த கோவில் நட திறந்து பூஜை நடக்கும். 5வது நாள் படி பூஜையும் நடக்கும். இப்போ இந்த கார்த்திகை மார்கழிக்கு டெய்லியுமே காலையில 6 மணில இருந்து 10 மணி வரைக்கும், ஈவினிங் 5 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். நீங்க மாலை போட்டிருந்தா மட்டும்தான் இந்த 18 படிகள்ல ஏற அலோவ் பண்ணுவாங்க. நீங்களோ இல்ல உங்க தெரிஞ்சவங்களோ யாராவது மாலை போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவிலுக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ல சண்முகபுரம் சபரிமலை ஐயப்பன் கோயில்னு போட்டாலே கரெக்டான லொகேஷன் காமிச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த மாதிரி பிளேஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம நாமக்கல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.